நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது வந்து Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி.
நாளும் ஒரு திருக்குறள். அறத்துப்பால். அடக்கமுடைமை. யாகாவார் ஆயினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பார் சொல்லிழுக்குப் பட்டு. விளக்கம்: காக்க வேண்டியவற்றுள் எவற்றை காக்காவிட்டாலும் நாவையாவது காக்க வேண்டும். காக்க தவறினால் சொற்குற்றத்தில் அகப்பட்டு துன்புறுவர்.
இன்றைய முக்கிய செய்திகள். புதுச்சேரி பாஜக தலைவராக ராமலிங்கம் ஒருமனதாக தேர்வு. நாளை பதவி ஏற்கிறார். புதுச்சேரியில் பலத்த காற்றுடன் பெய்த கனமழை. பெயர் பலகை சாலையில் விழுந்து விபத்து. போதை ஒழிப்பு விழிப்புணர்வு மராத்தான் போட்டி 500க்கும் மேற்பட்டோர் பங்கேற்பு. இனி விரிவான செய்திகள். புதுச்சேரி பாஜக மாநில தலைவர் தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் இன்று நடைபெற்ற நிகழ்ச்சியில் முன்னாள் எம்எல்ஏ ராமலிங்கத்தை தவிர வேறு யாரும் வேட்புமனு தாக்கல் செய்யாததால் ராமலிங்கம் போட்டியின்றி தேர்வாகியுள்ளார்.
பாரதிய ஜனதா கட்சி அனைத்து மாநிலங்களிலும் அமைப்பு தேர்தல் மூலம் மாநில தலைவர்களை மாற்றியமைத்து வரும் நிலையில் புதுச்சேரி மாநில தலைவர் பதவிக்கான தேர்தல் நேற்று அறிவிக்கப்பட்டது. அதன்படி இன்று காலை 10 மணி 12 மணி வரை புதுச்சேரி பாஜக தலைமை அலுவலகத்தில் வேட்புமனு தாக்கல் நடைபெற்றது. இதில் நேற்று முன்தினம் தனது நியமன சட்டமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்த ராமலிங்கம் பாஜக தலைவர் பதவிக்கு வேட்புமனு தாக்கல் செய்தார். அப்பொழுது பாஜக மேலிட பொறுப்பாளர் நிர்மல் குமார் சுரானா, மாநில தலைவர் செல்வகணபதி எம்பி, அமைச்சர் நமச்சிவாயம் உள்ளிட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள் உடனிருந்தனர். பகல் 12 மணி வரை ராமலிங்கத்தை தவிர வேறு யாரும் வேட்புமனு தாக்கல் செய்யாததால் ராமலிங்கம் புதுச்சேரி மாநில தலைவராக போட்டியின்றி தேர்வு செய்யப்பட உள்ளார். தொடர்ந்து மாநில தலைவருக்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பை பாஜக தேசிய தலைமை அறிவிக்கும் என்றும், நாளை பிற்பகல் புதுச்சேரி 100 அடி சாலையிலுள்ள தனியார் திருமண மண்டபத்தில் மாநில தலைவர் பதவி ஏற்பு விழா நடைபெறும் எனவும் பாஜக தேசிய பொதுச் செயலாளர் தருண் சுக் முன்னிலையில் புதிய மாநில தலைவர் பதவி ஏற்பார் என்றும் புதுச்சேரி பாஜக சார்பில் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தனா கொஞ்சம் பின்னாடி இருங்க. தனா கொஞ்சம் பின்னாடி இருங்க.
புதுச்சேரியில் விட்டுவிட்டு கனமழை பெய்து வருவதால் பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் பெருமளவு பாதிக்கப்பட்டனர். மேலும் புறவழி சாலையில் வைக்கப்பட்டிருந்த ராட்சச பெயர் பலகை சாலையில் விழுந்ததால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.
வடமேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டியுள்ள பகுதியில் காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவான நிலையில் இது மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து ஒடிசா மேற்கு வங்காள கடலோர பகுதிகளை கடந்து நகரக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருந்தது. மேலும் காற்றழுத்த தாழ்வு பகுதியின் காரணமாக வரும் 2ஆம் தேதி வரை தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் மழை பெய்யக்கூடும் என அறிவித்திருந்தது. இந்நிலையில் நேற்று காலை முதல் புதுச்சேரியில் வெயில் வாட்டி வதைத்த நிலையில் இரவு கருமேகங்கள் சூழ்ந்து சுமார் 1 மணி நேரத்திற்கும் மேலாக இடியுடன் பலத்த காற்றுடன் மழை பெய்தது. மேலும் பலத்த காற்றின் காரணமாக புதுச்சேரியிலிருந்து விழுப்புரம் செல்லும் புறவழி சாலையில் வைக்கப்பட்டிருந்த ஊரின் பெயர் பலகை சாலையோரம் நின்றிருந்த பேருந்தின் மீது சாய்ந்தது. அப்பொழுது சாலையில் யாரும் செல்லாத காரணத்தினால் சேதம் தவிர்க்கப்பட்டது. இதன் காரணமாக போக்குவரத்தும் பாதிக்கப்பட்டது. தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு வந்த போக்குவரத்து போலீசார் பதாகையை அகற்றி போக்குவரத்தை சீர் செய்தனர். இரவு விட்டுவிட்டு பெய்து வரும் கனமழையின் காரணமாக பொதுமக்கள் மற்றும் வார இறுதி நாட்களில் சுற்றுலாவிற்கு வந்த பயணிகள் பெருமளவில் பாதிக்கப்பட்டுள்ளனர்.
சோபியா, நீங்க எப்போ பிசினஸ் ஆரம்பிச்சீங்க?
என்னோட பீரியட்ஸ் லைஃப் என்ட்ரி கொடுத்தப்போ. ஆனால் அதை பற்றி சொல்ல எனக்கு பயம். ஸ்கூல் பெஞ்சில் உட்கார பயம், பஸ்ஸில் லீக்கேஜ் ஆகிடுமோன்னு பயம், ரன்னிங் ரேஸில் ஓட பயம். இப்போ அந்த பயம்க்கு ஒரு ஃபுல் ஸ்டாப். அதுக்கு தான் நம்ம பெண்மை சானிட்டரி நாப்கின் இருக்குல்ல. லீக்கேஜ் இல்லை, இரிட்டேஷன் இல்லை, கெமிக்கல் இல்லை, பியூர் காட்டன் கம்ஃபர்ட் மட்டும்தான். பெண்மை சானிட்டரி நாப்கின் கம்ஃபர்டபுள்னா பீரியட்ஸும் கம்ஃபர்டபுள்.
சர்வதேச போதைப் பொருள்கள் ஒழிப்பு தினத்தை முன்னிட்டு புதுச்சேரி லாஸ்பேட்டை தாகூர் அரசு கலைக்கல்லூரி மைதானத்திலிருந்து புதுச்சேரி கடற்கரை காந்தி சிலை வரை போதை ஒழிப்பு விழிப்புணர்வு மராத்தான் போட்டி ரெட் ரூட்ஸ் கிரிக்கெட் அகாடமியின் சார்பாக நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு ரெட் ரூட்ஸ் கிரிக்கெட் அகாடமி தலைவர் திரு கௌதம் பாஸ்கர் அவர்கள் தலைமை தாங்கினார். வெற்றி பெற்ற வீரர்களுக்கு ஸ்ரீ சப்தகிரி அறக்கட்டளை சார்பாக திரு ரமேஷ் அவர்கள் பரிசுகள் வழங்கினார். முதல் பரிசு பெங்களூரை சேர்ந்த கோவிந்தன் என்பவரும், இரண்டாம் பரிசு திருவண்ணாமலை மாவட்டத்தை சேர்ந்த வீரரும், மூன்றாவது பரிசு ஆரணி சேர்ந்த வீரரும் பெற்றனர். இப்போட்டியின் சிறப்பாக சென்னையிலிருந்து கலந்து கொண்ட சிறுமி அனாமிகா வயது 7 10 கிலோமீட்டரை வெற்றிகரமாக கடந்து சாதனை படைத்தார். அவருக்கு சிறப்பு பரிசு வழங்கப்பட்டது. இப்போட்டியில் 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். மொத்த பரிசு தொகை ரூபாய் 70,000 ரூபாய்.
விழுப்புரம் மாவட்டம் வாழப்பட்டாம்பாளையம் கிராமத்தில் குடிநீரில் கழிவுநீர் கலக்கும் அவலம். அதிரடி நடவடிக்கை எடுக்க பொதுமக்கள் கோரிக்கை. விழுப்புரம் மாவட்டம் வானூர் வட்டம் பெரம்பை பஞ்சாயத்திற்கு உட்பட்ட வாழப்பட்டாம்பாளையம் ஆதிதிராவிடர் பகுதியில் ஆழ்துளை கிணறு சேதமடைந்துள்ளது. சேதமடைந்த பகுதி வழியாக மழைநீர், கழிவுநீர் கலந்து ஆழ்துளை கிணற்றில் அந்த கழிவுநீர் நிரம்பி அதுவே வீடுகளுக்கு காலையிலும் மாலையிலும் தினம்தோறும் செல்கிறது. அந்த தண்ணீரையே மக்கள் தினமும் பயன்படுத்தி வருகிறார்கள். பலமுறை முறையிட்டும் பஞ்சாயத்து நிர்வாகம், ஊராட்சி செயலாளர் உட்பட யாரும் இதனை கண்டுகொள்ளவில்லை. பஞ்சாயத்து நிர்வாகத்தின் அலட்சிய போக்கினால் இந்த கழிவுநீரை குழந்தைகள், முதியவர், பெண்கள் என பலர் பல்வேறு அத்தியாவசிய தேவைகளுக்கு பயன்படுத்தி வருகின்றனர். இனி வரும் காலம் மழைக்காலம் என்பதாலும் இதனை பயன்படுத்தி உடல் உபாதைகளுக்கு உள்ளாகி வருகின்றார்கள். இதனை சற்று உயர்த்தி அதனை சுற்றி சிமெண்ட் கட்டை அமைத்திட அப்பகுதி பொதுமக்கள், பெண்கள், சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். ACCE நிறுவனத்தின் ஃபவுண்டேஷன் டே மற்றும் தேசிய விருது 2025 வழங்கும் விழாவில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட முதலமைச்சர் ரங்கசாமி பல்வேறு துறைகளில் சாதனை படைத்த பொறியாளர்களுக்கு தேசிய விருதுகளை வழங்கி கௌரவித்தார். ACCE நிறுவனத்தின் ஃபவுண்டேஷன் டே மற்றும் தேசிய விருதுகள் 2025 மற்றும் வீட்டு உபயோகப் பொருட்கள் கண்காட்சியை கடற்கரை சாலை காந்தி திடலில் தொடங்கியது. இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் கண்காட்சியை தொடங்கி வைத்து வீட்டு உபயோகப் பொருட்கள் அடங்கிய அரங்குகளை பார்வையிட்டார். பசுமை கட்டிடம் வடிவமைப்பு நிறுவனத்தில் நிர்வாக இயக்குனர் சந்தீப் பாணி பஜ்ஜே தலைமையில் நடைபெற்ற கண்காட்சியில் பசுமை பூமியை நோக்கிய பயணம், காற்றாலை சக்தி, சக்கரங்கள் மற்றும் சுத்தமான காற்று என்ற தலைப்பில் சொற்பொழிவுகள் நடைபெற்றது. தொடர்ந்து பொறியாளர்கள் சட்டம் மற்றும் கட்டுமானத் துறையில் அதன் தாக்கம் என்ற தலைப்பில் சொற்பொழிவுகளும் நடைபெற்றது. இரண்டாவது நாளான நேற்று சிறப்பு விருந்தினராக முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு பல்வேறு துறைகளில் சாதனை படைத்தவர்களுக்கு தேசிய விருதுகள் வழங்கி கௌரவித்தார். சிவில் பொறியாளர்கள் சங்கத்தை சேர்ந்த பொறுப்பாளர்கள் முருகன், விமல், சுந்தரராமன், சுரேஷ்குமார், சத்தியவேல், ராஜேஷ் குமார், அசோக்குமார், அருள் பிரகாஷ், கனகராஜ், தனலட்சுமி ஆகியோருக்கு விருதுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. இந்த கண்காட்சியை புதுவை மக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் ஏராளமானோர் பார்த்து பயனடைந்தனர்.
புதுச்சேரியில் அழகான புத்தம் புதிய டிசைன்களில் ஆடைகள் வாங்குவதற்கு BM textile. மொத்தமாகவும் சில்லறை விலையிலும் வாங்குவதற்கு சிறந்த ஜவுளி நிறுவனம் BM textiles. Shooting shirt, safari ஆடைகளுக்கு சிறந்த நிறுவனம்.
அனைத்து முன்னணி பிராண்ட் ஷூட்டிங் ஷர்ட், சஃபாரி வகைகள் கிடைக்கும். சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை விரும்பும் ஆண்களுக்கான அனைத்து ரக ஜவுளிகளும் எடுப்பதற்கு சிறந்த நிறுவனம் பிஎம் டெக்ஸ்டைல்ஸ். மிக குறைந்த விலையில் தரமான ஆடைகளை வாங்குவதற்கு பிஎம் டெக்ஸ்டைல்ஸ். நம்பர் 69, சின்ன சுப்பராய பிள்ளை வீதி, புதுச்சேரி. வாருங்கள், உங்கள் கனவு ஆடைகளை அள்ளிச் செல்லுங்கள்.
Puducherry Berger Paints India Limited நிறுவனத்தின் தொமுச பேரவையை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா அவர்கள் பங்கேற்று பெயர் பலகையை திறந்து வைத்தார். புதுவை மாநிலம் நெட்டப்பாக்கம் தொகுதி பண்டசோழநல்லூர் கிராமத்தில் இயங்கி வரும் பெர்ஜர் பெயிண்ட்ஸ் இந்தியா லிமிடெட் நிறுவன வளாகத்தில் தொழிலாளர் முன்னேற்ற பேரவையின் புதிய கிளை துவக்க விழா நடைபெற்றது. விழாவிற்கு புதுச்சேரி மாநில கழக அமைப்பாளர் சிவா அவர்கள் கலந்து கொண்டு தொமுச கொடியை ஏற்றி வைத்தார். Berger Paints India Limited labour union பெயர் பலகை திறந்து வைத்தார். பின்னர் தொழிலாளர்களுக்கு இனிப்புகள் வழங்கி வாழ்த்துக்களை தெரிவித்தார். இந்நிகழ்ச்சிக்கு மாநில தொமுச அமைப்பாளர் அண்ணா அடைக்கலம் தலைமை தாங்கினார். தலைமை பொதுக்குழு உறுப்பினர்கள் கோபால், கார்த்திகேயன், தொமுச கௌரவ தலைவர் சக்திவேல் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தொமுச தலைவர் ரங்காலன், துணை அமைப்பாளர்கள் மிஷேல், கண்ணன், சீனிவாசன் உள்பட நெட்டப்பாக்கம் தொகுதி தலைவர் சக்திவேல், மாநில ஆதி திராவிட துணை அமைப்பாளர்கள் தேவேந்திரன் மற்றும் திருநாவுக்கரசு, அவைத்தலைவர் பூபதி, தொகுதி துணை செயலாளர் மோகன்குமார், மாநில மகளிரணி துணை அமைப்பாளர் கல்யாணி, மாநில நெசவாளர் அணி துணை அமைப்பாளர் வேலாயுதம், பிரதிநிதி செல்வம், பனையடிக்குப்பம் மோகன்குமார், கிளைக்கழக செயலாளர்கள் இளங்கோ, அண்ணா, ராமமூர்த்தி, கிருஷ்ணமூர்த்தி, புதுவை சந்திரன், புதுவை வேல், மாரிமுத்து, விஜயகுமார் ஆகியோர் கலந்து கொண்டனர். பெர்ஜர் பெயிண்ட்ஸ் தொமுச பொதுச் செயலாளர் தமிழரசன், தலைவர் புருஷோத்தமன், பொருளாளர் செந்தில்குமரன், துணைத் தலைவர்கள் ஐயப்பன், வீரப்பன், துணை செயலாளர்கள் ரங்கநாதன், வாசுதேவன், துணை பொருளாளர் முருகவேல், இணை செயலாளர் விஜயகுமார், செயற்குழு தலைவர் பாலமுருகன் மற்றும் கிளைக்கழக செயலாளர் ராமமூர்த்தி ஆகியோர் விழாவிற்கான ஏற்பாடுகளை சிறப்பாக செய்திருந்தனர். என்ஆர் காங்கிரஸ் தொண்டரணி மற்றும் இளைஞரணி இணைந்து நடத்தும் சந்திர பிரியங்கா கிரிக்கெட் போட்டி.
காரைக்கால் மாவட்ட என்ஆர் காங்கிரஸ் தொண்டரணி மற்றும் இளைஞரணி சார்பில் டாக்டர் சந்திரபிரியங்கா கோப்பை கிரிக்கெட் போட்டி நெடுங்காடு பகுதியில் தொடங்கியது. போட்டியை துவக்கி வைக்க புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமியின் பிரதிநிதிகளாக தொண்டரணி மற்றும் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் அணி தலைவர்கள் கலந்து கொண்டனர். அவர்களுடன் முன்னாள் அமைச்சரும் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமான சந்திரபிரியங்கா இணைந்து போட்டியினை துவக்கி வைத்தார். இன்று தொடங்கி வரும் 10ஆம் தேதி வரை நடைபெறவுள்ள இந்த தொடர் கிரிக்கெட் போட்டியில் சென்னை காவல்துறை அணி, புதுச்சேரி காவல்துறை அணி, திருவாரூர், திருநெல்வேலி, திருப்பூர், நாமக்கல், வேதாரண்யம், கோயமுத்தூர், அரியலூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த 30க்கும் மேற்பட்ட அணியினர் பங்கேற்கின்றனர். வரும் 10ஆம் தேதி இறுதிப் போட்டியும் அதற்கான வழங்கப்படவுள்ளது. முதல் பரிசு ரூபாய் 1 லட்சத்துடன் டாக்டர் சந்திரபிரியங்கா கோப்பையும், இரண்டாம் பரிசு 75,000, மூன்றாம் பரிசு ரூபாய் 50,000, நான்காம் பரிசாக ரூபாய் 30,000 வழங்கப்பட உள்ளது. போட்டிகளுக்கான ஏற்பாடுகளை என்ஆர் காங்கிரஸ் தொண்டரணி மற்றும் இளைஞர் அணியினர் சிறப்பாக செய்துள்ளனர். மீண்டும் முக்கிய செய்திகள். புதுச்சேரி பாஜக தலைவராக ராமலிங்கம் ஒருமனதாக தேர்வு. நாளை பதவி ஏற்கிறார். புதுச்சேரியில் பலத்த காற்றுடன் பெய்து கனமழை. பெயர் பலகை சாலையில் விழுந்து விபத்து. போதை ஒழிப்பு விழிப்புணர்வு மராத்தான் போட்டி 500க்கும் மேற்பட்டோர் பங்கேற்பு. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.